ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிகிட்ருக்க ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கிளாஸ் போயிருப்போம், இருந்தாலுமே எல்லா விஷயத்தையும் நம்மளே கற்றுக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகும். யார்கிட்ட கேட்டாலும் சரி, ஒரு அதிகமான பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கே நான் போன இடத்துல எனக்கு ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கல, நானே தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன், நானே தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏன் முதற்கொண்டு எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ டெய்லரிங்கில் பொறுத்த வரைக்கும் இப்போ கட்டிங் ஸ்டிச்சிங்கில் ஓகே, அது மெத்தட் எப்படி அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா, அதில் வந்து சில நுணுக்கங்கள்லாம் நிறைய வரும். ஒவ்வொரு பாடி டைப்பை பொறுத்து ஒவ்வொரு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இல்லை, இது நம்மளாக தான் கற்றுக்கிட்டோம், இதை வந்து நம்மளுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, நம்மளாக தான் ட்ரை பண்ணி நம்மளாக தான் கற்றுக்கிட்டோம், இதில் வந்து டவுட் இருக்கா, நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோமா, இதை பார்க்குறோமா, அதை பார்க்குறோமா, அதுலேருந்து நம்ம ஒரு சோர்ஸ் எடுத்து நம்ம வந்து அதை கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்குமே தவிர, நம்ம போன கிளாஸில் வந்து அதை சொல்லிக் கொடுத்த மாதிரியோ, அப்படி இல்லைன்னா அங்கே நம்ம கற்றுக்கிட்ட மாதிரியோ ஒரு ஃபீலிங்கே இருக்காது. இது எதனால் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் டைலரிங் கிளாஸ் போகும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் போகும்போது அங்கே வந்து ஒரு பத்து விஷயம் உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படியும் அதில் வந்து ஒரு ரெண்டு விஷயமோ அல்லது மூணு விஷயமோ தான் நம்மளுக்கு மனசில் பதியும். பேலன்ஸ் இருக்கிற ஏழு ஆறு விஷயங்கள் நம்மளுக்கு பதியாது. ஸோ அது வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அதை வந்து கொஞ்ச நாள் கழித்து நம்மளாக கற்றுக்கும் போது, நம்மளாக அந்த ப்ராப்ளம் வந்து அதை இஷ்யூவாக அந்த சால்வ் பண்ணும்போது நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஓகே இது வந்து நம்மளாக தான் கற்றுக்கிட்டோம். சில பேர் வந்து உண்மையாகவே நீங்களாவே கற்றுக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகலாம், நீங்களாவே கற்றுக்கிட்ட மாதிரியும் இருக்கலாம். அது வந்து உண்மைதான், நீங்களாக கற்றுக்கிறீங்க தான். ஒவ்வொரு நுணுக்கங்களும் வர வர நம்மளுக்கு இஷ்யூஸ் வர வர நம்மளே தான் கற்றுக்குறோம், அது கன்ஃபார்ம் தான். இதுக்காக இது நான் எதுக்காக இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் சில பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, இப்போ நான் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ட்ரை கிளாஸ் போனேன், டைலரிங்க்காக நான் வந்து கிளாஸ் போனேன். ஆனால் அங்கே வந்து எனக்கு இவ்வளோ தான் சொல்லிக் கொடுத்தாங்க, எனக்கு இது மட்டும்தான் தெரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ பேக் பார்ட்டு இப்போது ஒன் மந்த்து கிளாஸ் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒன் மந்த்து கிளாஸில் வந்து ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, பெடல் போடுறதுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, பேசிக்காக என்னென்ன ஓரளவுக்கு ஸ்டிச்சிங் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஸ்டிச்சஸ்லாம் எப்படி போடுறது, சின்ன சின்னதாக எப்படி கிளாத்லாம் நம்ம கட் பண்ணி மடித்து தைக்கிறது, டபுள் ஃபோல்டு ப எப்படி பண்ணுறது, அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் டேரெக்டாக ப்ளவுஸ் கிளாஸ் போடுறீங்க அப்படின்னா, மேபி அந்த பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாமே எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம தான் டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, டெய்லி நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். இவ்வளோ தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, எனக்கு இவ்வளோ தான் தெரியும், அவங்க இவ்வளோ தான் சொல்லிக் கொடுத்தாங்க, நான் என்ன பண்ணுறது, எனக்கு அவங்க சொல்லிக் கொடுத்தா தானே நான் பண்ண முடியும், அதுக்கு மேலே எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களையே அப்படியே எப்படி சொல்கிறது தாழ்த்திக்காமல் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அடுத்த ஸ்டெப் ஓகே இப்போ அவங்க இவ்வளோ சொல்லியிருக்காங்களா, இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு பேக் பார்ட் கட்டிங் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வந்து அவங்க சொல்லி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, நம்ம வீடியோஸ் கூட நிறைய இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கை பார்க்கலாம். அப்படியே பார்த்தாலும் இப்போது பேக் பார்ட்டு நீங்கள் அவங்க சொன்ன மெத்தடில் கட் பண்ணியிருப்பீங்க, ஃப்ரண்ட்டு பார்ட்டு நான் சொல்கிற மெத்தட் வச்சுருக்கோம். இப்போ என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, ஃப்ரண்ட் பார்ட்டுக்காக நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பேக் பார்ட் வந்து அவங்க மெத்தடில் கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து அப்படியே நான் எப்படி பண்ணியிருக்கேனோ அப்படியே கட் பண்ணக்கூடாது. இதுக்கும் இதுக்கும் நான் பேக் பார்ட் எப்படி பண்ணியிருக்கேன், நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்லாம் பார்த்துட்டு அப்போது நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு இதுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி நம்ம இதை கட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட விஷயத்த நம்ம தான் வந்து டெவலப் பண்ணிக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அதை பற்றின வீடியோஸ் வந்து நிறைய பாருங்கள், ஷார்ட்ஸ் நிறைய பாருங்கள். அப்போ தான் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் ஷார்ட்ஸ்லலாம் அவ்வளோ போடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணீங்களா, இது புரியலையா உடனே அடுத்த கிளாஸ் ஜாயின் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஒரு கிளாஸில் என்ன நம்ம கற்றுக்கிட்டோமோ அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு one year one and half year கழித்து அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த one year one and half year நீங்கள் கழிச்சுன்னு சொல்கிற பாருங்க, அந்த கேப்லேயே உங்களுக்கு என்ன ஆகிடும், ஓரளவுக்கு நீங்கள் வந்து அவங்க சொல்லி கொடுத்ததை விட நீங்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா உங்களுக்கு இல்லை எனக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே நான் பேசிக்கலாக ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் நான் அட்வான்ஸ் அட்வான்ஸாக நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அடுத்த கிளாஸ் வந்து நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி சில பேர் வந்து கிளாஸ்லாம் எதுவும் போகாமல் தானாகவே நம்மளோட முயற்சியிலேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து டைலரிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் மிஷின் வாங்கிடுங்க. வாங்கிட்டு நிறைய இப்போது சில பேர் வந்து வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய சேனல்ஸ் இருக்குது, நிறைய நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த இதுலேருந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கும்போதே மிஷின் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து ப்ளவுஸ் கட்டிங்லேருந்து பேண்ட் கட்டிங்லேருந்து எல்லாமே யூடியூப் வீடியோவில் அவ்வளோதான் இருக்குது. ஓகேவா? ஆனால் என்ன, கொஞ்சம் நீங்கள் ஒரு ஒரு ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு டாப் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாப் வரும்போது ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும். அடுத்த டாப்பில் என்ன இஷ்யூஸ் வந்திருக்கோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ரெக்டிஃபை பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஒரு ரெண்டு மூணு டாப் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கனாலே அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். நானும் அந்த மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணேன்.
இப்போ எடுத்த உடனே இப்போ நான் இப்போ மிஷின் வாங்கிட்டேன், இப்போ டைலரிங் கிளாஸ் போக போகிறேன், இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல நான் வந்து கற்றுக்கணும், நான் எல்லாமே நான் ஒரு ரெண்டு மாதத்துல கற்றுக்கணும், நல்லா சூப்பராக தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதுக்கு வந்து கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு பாடி டைப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுனால குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும். ஓகேங்களா? இந்த இந்த டைம் பீரியட் தான் நீங்கள் வந்து இந்த டைம் பீரியடில் நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லி ஒர்க்கில் டெய்லி அதே அதே ஞாபகத்தில் ஓகே இது மாதிரி பண்ணலாம் அது மாதிரி பண்ணலான்னு நீங்கள் டெய்லி ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்து அந்த டைலரிங் வேலையை நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இதுலேயுமே சில பேர் இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யாருக்குமே வெளியெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறது கிடையாது, நான் எனக்கு வந்து ஃபிட்டிங்காக நல்லா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதுக்காக எப்படி சொல்கிறது, கிளாஸஸ்லாம் போய் வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்குன்ட்டு சில பேர் வந்து பேட்டர்ன்ஸ்லாம் விற்பாங்க, ப்ளவுஸ் பேட்டர்ன்ஸ் விற்பாங்க. அந்த மாதிரி உங்களோட சைஸ் என்னவோ அதை வந்து ரெடிமேட் பேட்டர்ன்லாம் வாங்காமல் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு என்னோடய பாடி டைப்புக்கு எனக்கு அளவு எடுத்து நீங்கள் வந்து எனக்கு பேட்டர்ன் போட்டு கொடுங்க, அதுக்கான அமௌண்ட்டை நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னா அதையே போட்டு போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கிளாத்தை கட் பண்ணி ஸ்டிச்சிங் மட்டும் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டிச்சிங்க்கு நீங்கள் தனியாக கிளாஸ் போகிறதா இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லை நீங்களாவே ட்ரை பண்ணி சேனல்ஸ் ஏதாச்சும் பார்த்து நீங்களாவே ட்ரை பண்ணி பண்ணீங்களாலும் ஓகே. அந்த மாதிரி பண்ணாலும் நமக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் அதுக்காக six month class, three month class அந்த மாதிரி நீங்கள் தனியாக போகணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. நிறைய இப்போ பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் இருக்குது, த்ரீ டாட் ப்ளவுஸ் இருக்குது. இதுவே நீங்கள் பேட்டர்ன் வாங்குற இடத்துலையே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எனக்கு இந்த மாதிரி டைப்பில் வேணும், இந்த மாதிரி டைப்பில் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து அதை வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் கஸ்டமைஸ் பண்ணி உங்களோட பாடி டைப்புக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும், ரெடிமேட் சைஸில் வாங்கக்கூடாது. சில பேருக்கு வந்து ஆஃப்லைன் கிளாஸ் டைரெக்டாக போய் கற்றுக்கிறது ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு அதாவது ரொம்ப பிடிக்கும்னா அதுதான் நல்லா புரியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. சில பேருக்கு வந்து இல்லை என்னால் வெளியெல்லாம் போக முடியாது, எனக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் நானே பார்த்து நான் வந்து ஒர்க் பண்ணிப்பேன், ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் இருப்பீங்க. ஆனால் எந்த கிளாஸாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்க தான் போகிறாங்க, ஆஃப்லைன் கிளாஸாக இருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்க தான் போகிறாங்க. என்ன இது டேரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க, அது வீடியோ வழியாக உங்களுக்கு வந்து வரும். ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வேறையாக இருந்தாலும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இதில் ரெண்டுமே ரெண்டு கிளாஸாக இருந்தாலுமே நம்மளோட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அதில் முழு ஈடுபாட்டோட நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணணும். இப்போது ஆஃப்லைன் கிளாஸாக இருந்தாலும் நம்ம டேரெக்டாக டெய்லி போய் நம்ம கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும், கற்றுக்கணும், டெய்லி போகணும். முதல்ல போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், கிளாஸில் ஜாயின் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போகணும். ஏன்னா ஒரு நாள் நீங்கள் கிளாஸ் விட்டாலுமே இப்போ அந்த நாள் பார்த்து பட்டி சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக உங்களுக்கு சைடு ஜாயிண்ட்டே வராது. ஸோ அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், கரெக்டாக போய் அட்டன் பண்ணணும். நான் ஒரு ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை உடனே வீட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்கணும். ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் சரி, ஒரு கிளாஸ் உங்களுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா அதை உடனே நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அதில் என்னென்ன என்னென்னலாம் உங்களுக்கு டவுட் வருதோ நீங்கள் அப்பப்போ கேட்டு கிளியர் பண்ணிக்க முடியும். ஓகே, ரெண்டு நாள் இருக்கட்டும், மூணு நாள் இருக்கட்டும், அதை வந்து ஒரு கிளாஸ் அனுப்புகிறாங்கன்னா ஒரு பத்து நாள் கழித்து ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகிடும், அவங்க சொல்லி கொடுத்து பத்து நாள் கழித்து பாதி விஷயம் உங்களுக்கு மறந்துடும். அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து அதில் உள்ள இன்ட்ரெஸ்ட் போயிடும். வேறு வேறு இதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு விஷயத்தை பண்ணணும்னா நீங்கள் டெய்லி யோசித்து டெய்லி பேசிஸில் அதை நீங்கள் டெய்லி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மையாக சொல்கிறேன், எல்லாருமே கற்றுக்கலாம். ஓகேங்களா? டவுட் இல்லாமல் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக சூப்பராக கற்றுக்கலாம் டைலரிங். டைலரிங் வந்து ரொம்ப அவ்வளோ பெரிய கஷ்டம், இதில் இதில் இப்படி இருக்குது, அதில் அப்படி இருக்குது, ஃபிட்டிங் இஷ்யூ இருக்குது, ஃபினிஷிங் இஷ்யூ இருக்குது, இந்த மாதிரி இருக்க தான் செய்யும். எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். அது போக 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 நம்ம தான் ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் தெளிவாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் குறை சொல்லாமல் சொல்லிக் கொடுக்குறவங்களா இருக்கட்டும், மிஷினாக இருக்கட்டும், மிஷின் கூட சில பேருக்கு இது தைக்க மாட்டேங்குது ஒழுங்கா, எனக்கெலாம் நல்லா தான் தைக்க தெரியும், இது தைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி யாரையும் எதையும் குறை சொல்லாமல் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு முழு மனசோட ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாமே நம்மளால் முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.